ஓம் நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. என்றும் உங்களுடைய கவனிப்பில் இருக்க வேண்டும் என்றால் உண்மைகளை சொல்ல வேண்டும். அதை உரக்கச் சொல்கிறேன். ஜோதிட ரீதியில் என்னுடைய அனுபவத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். உங்களுடைய சந்தேகங்களை கமெண்டில் கேட்கலாம். எனக்கு நேர நேரம் இருக்கும் பொழுது நான் அதுக்கு பதில் கண்டிப்பாக தருவேன். நிறைய சொல்ல முடியாது, ஒரே வரி ஆம் இல்லை அப்படின்னு சொல்ல முடியும். நீங்கள் ஜாதகம் பார்க்கணும், நேரில் தான் வரணும். சரி, இன்னைக்கு என்ன என்னுடைய ஜோ ஜோதிட அனுபவத்தில் இன்று ஒரு புதுமையான கருத்து. இந்த மூணு தடவையும் கஷ்டப்படதான் சொல்லிட்டேன். இப்ப நோகாம நோம்பு போறாங்கல்ல, அவங்க எந்த ராசின்னு சொல்லிட்டா? மேசம், சிம்மம், தனுசு. இவங்க நோகாம நோம்பு விடுவாங்க. ஏனென்றால் இவர்கள் திரிகோண ராசிகள். இவர்கள் உழைப்பு குறைவாக இருந்தால் உயர்வு பெரிதாக இருக்கும். அது எந்த ராசியில பிறந்துட்டு போங்க. கால தத்துவப்படி இந்த மூன்று ராசிகளும் திரிகோண ராசிகள். ஒன்னும் அஞ்சும் ஒன்பதும் மிஞ்சு பலனை கொடுக்கும் என்பார்கள். அப்ப மேச ராசியில பிறந்தாலும், நம்ம சிம்ம ராசியில பிறந்தாலும், தனுசு ராசியில பிறந்தாலும் உயர்வடைவார்கள். அவர் உழைப்பு சிறிதாக இருந்தால் உயர்வு பெரிதாக இருக்கும். காரணம், நிறைய பேர் இருக்கிறாங்க இதுல சொல்றதுக்கு. இதுல வந்து நம்ம ஏகப்பட்ட பேர் மேல வந்திருக்காங்க. இவர்கள் நம்ம ஏற்கனவே சொன்ன கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், கும்ப லக்னத்தில் பிறந்திருந்தால் அவர்களுக்கு போராட்டம் இருக்கும். ராசி நல்லா கவனிச்சுக்கணுங்க. நான் சொல்றது பூரா அனுபவம், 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 அனுபவத்தை கரெக்டா சொல்லிட்டு இருக்கிறேன், பார்த்துக்குங்க. ராசி மேச ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசியாக இருந்தாலும், அல்லது மேசத்தில் பிறந்து சிம்ம லக்னமாக இருந்தாலும், அல்லது மேசத்தில் பிறந்து தனுசு லக்னமாக இருந்தாலும், அல்லது தனுசு லக்னம் மேசராசியாக இருந்தாலும், அது மேச லக்னம் மேசராக இருந்தாலும், சிம்ம லக்னம் சிம்ம ராசியாக இருந்தாலும், தனுசு லக்னம் தனுசு ராசியாக இருந்தாலும் உயர்வு உண்டு. நோகாம நோம்பு கும்பிடுவாங்க. ஒருவேளை இந்த மூணு ராசிக்காரங்களும் கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், கும்பம் லக்னத்தில் பிறந்திருந்தால், இந்த மூணு ராசிக்காரங்களுக்கு உயர்வு உண்டுன்னு சொல்லியாச்சு, நோகாம நோம்புன்னு சொல்லியாச்சு. ஒருவேளை இந்த மூணு ராசிக்காரங்களும் இந்த லக்கணங்களில் பிறந்திருந்தால் கண்டிப்பா போராடணும். செக் பண்ணுங்க. என்னுடைய அனுபவம், அனுபவம், அனுபவம் யாருக்கோ பயன்படக்கூடாது. இதை குடுப்பனை உள்ளவங்களுக்கு இது கிடைக்கும்.
மற்ற இடத்துல போய் சொல்றதை விட என்னுடைய யூடியூப்ல போறேன், அதிர்ஷ்டம் உள்ளவர்களுக்கு இது கண்டிப்பாக கிடைக்கும். செக் பண்ணி பாருங்க. அப்ப மேசம், சிம்மம், தனுசு ராசியில் பிறந்தவர்கள், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், கும்ப லக்னம் அல்லாதவர்கள் பிக்கப் பிக்கப் பிக்கப். மற்றவங்கள பேக்கப் பேக்கப் பேக்கப். என்ன காரணம்? இந்த அஞ்சு ராசியில பிறந்தவங்க, லக்னத்தில் பிறந்தவங்க போராடி ஜெயிக்கணும். இந்த மூணு ராசி, இந்த மூணு லக்னத்தில் பிறந்து இந்த மூணு ராசி லக்னத்துக்குள்ள ராசி லக்னம் அமைந்தால் கண்டிப்பா பிக்கப் ஆயிடுவாங்க. அவர்கள் வாழ்க்கையில் தனித்து உழைத்து முன்னேறுவார்கள். அப்பன் சொத்து, ஆத்தா சொத்து, தாத்தா சொத்து எதுவும் இல்லை. ஆனா தாத்தா தாத்தா பூட்ட சொத்து கிடைக்கும் இந்த அஞ்சு இந்த மூணு ராசிக்காரங்களுக்கு. ஆனால் இந்த அஞ்சு லக்னத்தில் இருந்தால் கிடைக்காது. அப்ப மேசம், சிம்மம், தனுசு ராசியில் பிறந்தவர்கள் அதே லக்கணங்களாக இருந்தால், அல்லது இந்த மூணு லக்கணம் மாறி இருந்தால் அவர்கள் நோகாமல் நோன்பு கும்பிடுவார்கள். அவர்களுடைய வாழ்க்கை ஒரு காலத்தில் உயர்வான நிலைக்கு அடையும். ஆனால் இந்த மேசம், சிம்மம், தனுசு ராசியில் பிறந்தவர்கள் கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், கும்பம் லக்னத்தில் பிறந்திருந்தால் அவர்கள் வாழ்க்கை போராடிதான் ஜெயிக்கணும், போராடிதான் ஜெயிக்கணும், போராடிதான் ஜெயிக்கணும் என்பதை உறுதியாக சொல்றேன், அறுதிட்டு சொல்றேன். நீங்க செக் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.